மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற விஷயம், இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய ட்ரெண்ட் ஒரு விஷயத்தை சம்மந்தமாக பார்க்கலாம். அதாவது பிரதி அமைச்சர் chathuranga abeysinghe அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். என்னன்னு சொன்னால், தென்னை இல்லாட்டி தெங்கு பொ தெங்கு பொருட்கள் இல்லாட்டி தென்னை மரத்துலேருந்து வர தேங்காய் தொடக்கம் எல்லா தெங்கு பொருட்களும் டொலர் சோர்ஸ் ஆஃப் டாலர்ஸ்ன்னு சொல்லி, அதாவது டொலர் மூலங்கள்னு சொல்லி, அதால் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், கன்சம்ஷன்ஸ், அதாவது வீடுகளில் பாவிக்கிறது நாம் கூடுதலாக பாவிக்கும், வீடுகளில் கூடுதலாக பாவிக்கப்படுது. இது தேங்காய் பால் அல்லது தேங்காய் பூ சம்பல் அதுன்னு சொல்லி தேங்காவை நாம் கூடுதலாக பாவிக்கும். அப்போ அப்படியான இதுகளால் என்னன்னு சொன்னால், இந்த இந்த டொலர் சோர்ஸ் ஆஃப் டாலர் தெங்கு மூலமாக கிடைக்கிறது நமக்கு குறையுது. அப்போ இதை கொஞ்சம் என்னன்னு சொன்னால் கவனமாக பாவிக்கணும்னு சொல்ல சரி. இப்போ இது இது எப்படின்னு சொன்னால் மாறி போகுது. எப்படின்னு சொன்னால் என்ன நடக்குது, நம்மளாக்கள் எல்லாரும் ட்ரோல் பண்ண துவங்கிட்டாங்க சோசியல் மீடியாக்களில். இது அமைச்சர் சொல்லாருன்னு தேங்காவை சாப்பிடணும், இல்லாட்டி தேங்காய் சம்பல் இது கூடுறதால டொலர் இது குறையுது, இல்லாட்டி அதால தான் இந்த விலை கூடுறதும் டொலரை டொலருக்கான வருமானம் எக்ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்கிறது தெங்கு தேங்காயில் கிடைக்கிற எக்ஸ்போர்ட் குறையுது, அதால் நீங்கள் குறைவாக பாவிக்கணும்னு சொல்லி இது அமைச்சர் சொல்றாருன்னு சொல்லி ஃபுல்லாக சோசியல் மீடியா டோட்டலாக கிட்டத்தட்ட அதுலேயே நம்மளாக்கள் நிறைய பேர் ட்ரோல் பண்ணிக்கே இருக்காங்க. அதுவும் chathuranga abeysinghe எஜுகேஷன் பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒரு ஆள், ஒரு கல்வி பின் பின்புலத்திலேருந்து வந்த ஒரு அமைச்சர். ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் இல்லாட்டி ஒரு பப்ளிக் ஃபோரத்தில் ஒரு அமைச்சர் இப்படி கதைக்காரன்னு சொன்னால் அது ட்ரோல் ஆகுமா இல்லையாங்கிறத அவர் யோசிக்காமல் காய்ச்சிக்க மாட்டார். மற்ற விஷயம் என்னன்னா, இதையெல்லாம் ஏன் ட்ரோல் ஆகுறாங்கன்னு சொல்லி இந்த டைமில் யோசிக்கலாம் அவர். அதுக்கு பிறகு ஏன்னு சொன்னால் இது ஒரு ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இதில் நாம செய்யாத ஒரு விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால், இது ஏன் சொல்லாருங்கிற விஷயத்தை நாம ஆராய்ஞ்சு பார்க்கல, இல்லாட்டி தெரிஞ்சு பார்க்கல. இது படித்த மட்டத்திலேயும் அப்படித்தான் இருக்கும், கீழே இருக்கிறார்களும் அப்படித்தான் இருக்கும். இதில் ஏன் இதை சொல்லாருங்கிற விஷயத்தை பார்க்கல. ஆனால் இதை தேடி ஆராய்ஞ்சு பார்த்தா அமைச்சர் சொல்ல விஷயம் உண்மைன்னு சொல்லி நமக்கு தெளிவாக விளங்கும். அதுக்கு கொஞ்சம் டேட்டாக்களையும் கொஞ்சம் தகவல்களையும் உங்களுக்கு வேண்டி நான் இன்றைக்கு தேடி திரட்டி எடுத்து வந்திருக்கேன். இதை கொஞ்சம் நாம் விரிவாக ஆராயலாம். என்ன நடந்திருக்கு, என்ன விஷயம்ங்கிறது நாம் விரிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் தாரதுக்கு இருக்கேன். இதை நீங்கள் தொடர்ச்சி அந்த வீடியோ கண்டினியூ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அமைச்சர் சொன்னதில் இருக்கிற நியாயம் உங்களுக்கு புரியும். சரிதானே? சரி, நாம் இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். இது Sarhoon's View. இப்படியான விடயங்களையும் மேலும் கல்வி சம்பந்தமான விடயங்கள் மற்றும் அவேர்னஸ் தொடர்பான ஏனைய வீடியோக்கள்னு சொல்லி டெய்லி பேசிஸில் நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி. ஏனைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் இதை உபயோகமாக இருக்க முடிஞ்சுன்னா அறிமுகப்படுத்தி வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதில் மெயினாக நான் சொல்கிறது, நாம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை ஒரு தீவு நாடு, தென்னை மரங்கள் கூட இருக்கிற நாடு. அதில் நாம் ஒரு விஷயம் செஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஓவர் கன்சம்ஷன், அதாவது தேங்காயை நாம் கூடுதலாக நுகர்ந்துக்கிறோம். அது எவ்வளோ கேட்டீங்கன்னு சொன்னால் ஆச்சரியப்படலாம். என்னென்னா ஒரு ஆள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கான கன்சம்ஷன் எவரேஜாக சராசரியாக ஒரு வருடத்துக்கான கன்சியூம்ஸ் எவ்வளோன்னு சொன்னால் அறுபத்தி நாலு கிலோ தேங்காவை நாம் ஒரு ஆள் நாம் நுகர்றோம். அறுபத்தி நாலு கிலோ தேங்காவை ஒவ்வொரு ஆளும் சராசரியான ஒவ்வொரு இலங்கையரும் நுகர்ந்துக்கிறாங்க ஒரு வருஷம். அறுபத்தி அறுபத்தி நாலு கிலோ தேங்காய். இதை நம்பர்ஸில் சொல்ல எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால் நூற்றி பத்து தேங்காய்கள், coconut நட்ஸ், நூற்றி பத்து தேங்காய்களை ஒரு ஒரு இலங்கையர் சாதாரணமாக நுகர்ந்துக்கிறீங்க. இதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்கு இப்போ சாதாரண ஒரு தகவலாக தெரிஞ்சாலும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு நாடு இலங்கை, இதில் நூற்றி பத்து தேங்காய்களை ஒரு ஆள் ஒரு வருஷத்துக்கு நுகர்றார் அப்படின்னு சொன்னால் இது இந்த இந்த நுகர்வு வீதத்தின்படி தேங்காய்களை நுகர்ற இல்லாட்டி தேங்காய் நுகர்வில் இலங்கை உலகத்தில் எத்தனாவது இடத்துல இருக்க முடியும் யோசிச்சீங்களா? இலங்கை இருக்கிற இடத்தை கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இலங்கை இருக்கிற இடம் உலகத்திலே அஞ்சாவது இடத்துல இருக்கு. அதாவது தேங்காயை நுகர்றதுல இலங்கை அஞ்சாவது இடத்துல இருக்கு. அஞ்சாவது இடத்துல இருக்கிற நாடு தான் இலங்கை. அப்ப ஒரு வருஷத்துக்கான இலங்கையோட இப்ப நுகர்வு மொத்தம் எவ்வளோன்னு சொன்னால் தெங்கு இல்லாட்டி தேங்காய்களை உற்பத்தி செய்கிறது இலங்கையில் தேங்காய் உற்பத்தி எவ்வளோன்னா எவ்வளோன்னு பார்த்தோம்னு சொன்னால் வருஷத்துக்கானது மூணு பில்லியன் தேங்காய்களை வருஷத்துக்காக தே தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்படுது இலங்கையில். மூணு பில்லியன் தேங்காய்கள். சரி, மூணு பில்லியன் தேங்காய்களையும் மொத்தமாக நுகர்வுக்கு எடுபடுறது, உள்ளூர் நுகர்வுக்கு எடுபடுறது அறுபத்தஞ்சு வீதமான தேங்காய் உள்ளூர் நுகர்வு எடுபடும். அப்போ அறுபத்தஞ்சு வீதம் உள்ளூர் நுகர்வுக்கு எடுபடக்குள்ள இப்போ இதுதான் அவர் சொல்ல விஷயம் இருக்குது. யாரு? பிரதி அமைச்சர் chathuranga சொல்ல விஷயம் இல்லை. அறுபத்தி ஐந்து வீதம் டொமஸ்டிக் யூஸுக்கு எடுபடுது. அறுபத்தஞ்சு வீதம் மொத்தம் மூணு பில்லியன் மூணு பில்லியன் சரியாக கவனிச்சுக்கோங்க. மூணு பில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்படுது வருஷத்துக்கு. அதில் அறுபத்தஞ்சு வீதமான தேங்காய் உள்ளூர் உற்பத்தி உள்ளூர் நுகர்வுக்கு எடுபடுது. மீதி இருக்கிற முப்பத்தஞ்சு வீதம் தான் இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ், அதாவது தேங்காய் எண்ணெய், மற்றது காய வச்ச தேங்காய் அதுன்னு சொல்லி எக்ஸ்போர்ட்டுக்கு அனுப்பப்படும். இப்போ இதில் இப்போ இதன் காரணமாக தானே அவரது அவர் சொல்ல விஷயம் என்னன்னா இந்த கன்சியூம்ஸ் இருக்குதானே, கன்சம்ஷன் இருக்குதானே, அறுபத்தஞ்சு வீதம்னு சொல்ல கன்சம்ஷன் கடும் ஓவர். ஏனண்டா உலக நாடுகளில் ஓவராலாக உலக நாடுகள் எடுத்தால் அவங்க எவரேஜான கன்சம்ஷன் எவ்வளோன்னு சொல்லாங்க சொன்னால் three point one five kilogram per person per capita, அதாவது மூணு தசம் ஒன்று அஞ்சு, அதாவது மூணு கிலோ நூற்றி ஐம்பது கிராம் தேங்காய்கள் தேங்காய்க்கான நுகர்வு தான் மொத்த உலகத்திலேயே நடக்குது. அப்போ உலகத்துல மொத்த நுகர்வுள்ள அளவையும் அதாவது மூணு மூணே கால் கிலோ கிட்ட இருக்கிறதும் நம்முடைய நாட்டு அறுபத்தி நாலு கிலோன்னு சொல்ல விஷயம் எவ்வளவு தூரத்தில் இருக்கு, இல்லாட்டி ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் எவ்வளவு இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதைத்தான் அவர் சொல்ல வந்தது. இப்போ அந்த மூணு வீதத்திலிருந்து அறுபத்தி நாலு, அதாவது சாரி மூணு கிலோவிலிருந்து அறுபத்தி நாலு கிலோன்னு சொல்றதுக்கு இடையில இருக்கிறது ஒரு கிட்ட நெருங்க முடியாத அளவு ஒரு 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 பெரிய ஒரு கேப் ஒன்று இருக்குது அதுக்கு இடையில. அப்போ இப்போ சாதாரணமாக நாம் அறுபத்தி நாலு கிலோங்கிற விஷயத்தை பாதிக்கு பாதியாக குறைச்சாலும் இங்கே என்ன நடக்கும்? எக்ஸ்போர்ட்டுக்கான, அதாவது ஏற்றுமதிக்கான அளவு கூடும். அதால் கூடுதலான டொலர் வரத்து உள்ளுக்கு வர்றதுக்கான சாத்தியம் இருக்குது. அதைத்தான் அவர் அப்படி சொன்னார். இப்போ உதாரணமாக நாம் பார்க்கக்குள்ள இப்போ முக்கியமான ஏற்றுமதி நாடுகள், தெங்கு ஏற்றுமதி, தெங்கு பொருட்கள் ஏற்றுமதி நாடுகளில் நாம் எடுத்த முடியுதுன்னா அதில் மெயினாக இருக்கிறது பிலிப்பீன்ஸ். பிலிப்பீன்ஸ் ஆனது கிட்டத்தட்ட வருடத்துக்கான அதில் மெட்ரிக் டன் தேங்காய் உற்பத்திக்கான மெட்ரிக் டன் எவ்வளோன்னு சொன்னால் பதினாலு தசம் ஒன்பது மூணு மில்லியன் மெட்ரிக் டன்னை உற்பத்தி செய்யுது பிலிப்பீன்ஸ். ஆனால் அவங்களோட பெர் கேபிட்டா கன்சம்ஷன்ஸ், அதாவது அவங்க டொமஸ்டிக்காக வேண்டி உள் உள்நாட்டில் அவங்க நுகர்வுக்கு எடுக்கிற அளவு என்னன்னு சொன்னால் பத்தொன்பது கிலோ. ஒரு ஒரு நபர் பத்தொன்பது கிலோ தான் நுகர்வுக்கு எடுக்கிறார். நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது? மூணு மில்லியன் மெட்ரிக் டன்னு கிட்ட தேங்காயை நாம் உற்பத்தி செய்கிறோம். அதில் அறுபத்தி நாலு கிலோவை நாம் நம்முடைய நுகர்வுக்காக வேண்டி பாவிக்கிறோம். அப்போ பிலிப்பீன்ஸ் பாவிக்கிறது நாம் பாவிக்கிறதுக்கு இடையிலான வித்தியாசத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பாதி ஒரு ஏற்றுமதியாளர், தெங்கு ஏற்றுமதியாளர் இந்தியா. இந்தியாவோட மொத்த தெங்கு உற்பத்தி பதிமூணு தசம் மூணு ரெண்டு மில்லியன் மெட்ரிக் டன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான கணக்கெடுப்பு. பதிமூணு தசம் மூணு ரெண்டு மில்லியன் மெட்ரிக் டன் தெங்கு உற்பத்தியானது அங்கே நடந்தது. அவங்களோட பெர் கேபிட்டா கன்சம்ஷன், அதாவது ஒரு நபர் நுகர்ற தேங்காய் அளவு பதினொன்று தசம் எட்டு கிலோகிராம், அதாவது பதினோரு கிலோவும் எண்ணூறு கிராம் இவ்வளவு தான் அவங்க நுகர்றாங்க. அவ இந்த நுகர்வு கடையில் இருக்கிற இந்த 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 நுகர்வு பெற்றனை தான் அவர் chathuranga சொல்றதுக்கு ட்ரை பண்ணிக்க. இப்போ இந்த நுகர்வு பெற்றனை நாம் என்ன இல்லாமல் சொன்னா குறைக்கலாம் சொன்னா நம்மளோட ஏற்றுமதிக்கான அளவீடு என்ன சொன்னா கூடிக்கே போகும். இதில் ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி இதை பாடி பாடி சிரிக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. இது இப்போ இது சில நேரங்களில் இப்படி அந்த ஒரு ஒரு அமைச்சர் கொஞ்சம் வயசுஃபுல்லாக கதைக்கக்குள்ள இப்போ நமக்கு சில டைம்களில் இது ஒரு ஷொக்காக இருக்கலாம். என்னன்னா இப்படி நாம் கேட்டு பழவில்லையே, அரசியல்வாதிகள் இப்படி காய்ச்சி இல்லையே, நமக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிகள் நினைச்சுன்னா டொலர் நாட்டுக்குள்ளே எப்படி வரும் நினைச்சுன்னா கப்பலில் வந்து அதை பங்கு வைக்கிறேன்னு சொல்லி கதைச்ச அமைச்சர்களும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள குடும்பம் நடத்தலாம்னு சொல்லி கதைச்ச அமைச்சர்களும் தானே இருக்காங்க. இப்போ இந்த விஷயம் நமக்கு புதுசாக இருக்கிறதால நமக்கு அது தெரியலைங்கிறதால, அதோட அருமை தெரியலைங்கிறதால, அதாவது தேங்காய் மூலமாக வெளிநாட்டில் நாம் ஏற்றுமதி செய்கிறதால நமக்கு எவ்வளோ டொலர் கிடைக்கும், இல்லாட்டி எவ்வளோ அதில் நமக்கு நன்மை இருக்குங்கிற விஷயம் சம்மந்தமாக நமக்கு தெரியாங்கிறதால நாம் அவரை ட்ரோல் பண்ணிக்கிறோம். அப்போ அவர் செல்ல வந்தது கீழே இருக்கிற ஸ்டோரின்னு சொல்கிறது அது ஒரு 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 பெரிய ஒரு விஷயம் உண்டு. அது கீழே இருக்கிற அந்த எக்கனாமிக்கல் சேலஞ்சும் அதை அந்த அதன் மூலமாக நாம் இழந்துக்கிருக்கிற பொருளாதார பலன்களும் நிறைய இருக்கு. அதைத்தான் அவர் சொல்றாரு. என்னன்னா, இந்த நம்மளோட கன்சம்ஷன் இல்லாட்டி கன்சியூம் பேட்டர்னை மாற்றக்குள்ள நமக்கு கூடுதலாக டாலர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற விஷயத்தை அவர் சொல்லுவாங்க. அப்ப இதான் இதில் இருக்கிற ஸ்டோரி. இப்போ இது கீழே இருக்கிற இவ்வளோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இவ்வளோ டேட்டாக்களும் இருக்கு. இதை கொஞ்சம் நாம் தேடினாலே இதை எடுத்துக்கலாம். இது ட்ரோல் பண்ணுற ஒரு விஷயம் இல்லை. இது கொஞ்சம் நாட்டு பொருளாதாரத்தை உண்மையாக நேசிக்கிற ஒரு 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 மனுஷன் ஸ்டேட்மெண்ட். அது ஏன் சொன்னார் எதுக்குங்கிற விஷயத்திலே நாமளும் கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இல்லாட்டி அவங்களுக்கு ஆதரவாகவும் இது கீழே இருக்கிற உண்மையையும் இதில் இருக்கிற தாற்பயத்தையும் உணர்ந்து நாம் கதைக்கணும். அது அது சம்மந்தமாகவும் நாம் பங்களிப்பினை செலுத்துறதுக்கான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. இதைத்தான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல வந்தது. இது தொடர்பாக இன்னும் விஷயங்கள் நிறைய நம்ம கதைக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு விடுபட்டது இல்லாட்டி இன்னும் இருக்கிறது ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் எனக்கு அறியப்படுத்தும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.